ஒரு அறுபது ஆண்டு ஆழ அரசியல் ஒரு மாற்றம் நிகழ்வு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிகழ்வதற்கு தளபதி புதிய அத்தியாயத்தை எழுதிவிட்டார். அது இங்கு கொங்கு மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றும் இன்றும் இந்த பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று திருப்பூரில் திருப்பூர் மாவட்டம் சார்பாக எங்கள் அணியை சார்ந்த நபர்கள் மாவட்ட நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க.
இரண்டு நாள் இந்த கருத்தரங்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து மேற்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலத்தில் நடைபெறுது. நேற்று கருத்தரங்கு கருத்தரங்கு எப்படி இருந்திருக்கு? இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து கருத்தரங்கு பங்கேற்க வாய்ப்பு?
நேற்று எட்டாயிரம் நபர்கள் கலந்துக்கிறாங்க. இன்றைக்கி அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக வருவாங்க நபர்கள். மாவட்டம் கொஞ்சம் அதிகம் இன்றைக்கி.
கொங்கு மண்டலத்தில் விஜய்க்கு கிடைக்கிற வரவேற்பு எப்படி பார்க்குறீங்க? உங்கள் பகுதிகளில் திருப்பூர் பகுதிகளெலாம் வரவேற்பு எப்படி இருக்குது? ஏன்னா அந்த மாவட்டத்துக்கு இன்னும் அவர் வரல, இப்போ கோயம்புத்தூர் வந்திருக்காரு. அங்கே எப்படி ரசிகர்களோட மனநிலை எப்படி இருக்குது, தொண்டர்களோட மனநிலை?
கோவை திருப்பூர்னு தனித்தனியாக பிரிச்சுலாம் பார்க்க வேணாம். இது கொங்கு மண்டலம், தளபதியோட கோட்டை, தளபதியோட எஃகு கோட்டை அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம இதை. தளபதி வந்து பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய கோவை மண்டலத்துக்கு வந்திருக்கிறாரு. மிகப்பெரிய மகிழ்ச்சி அது. திருப்பூர் கோவை எனக்கு பிரிஞ்சதில்லை, ஒன்று ஒன்று சேர்ந்த மாவட்டம் தான் திருப்பூர். அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தளபதி இங்கே வந்ததில். ரெண்டு நாள் இங்கே தங்கியிருக்காரு, அதோட மகிழ்ச்சியான விஷயம் அது.
இப்போ நேற்று வந்ததில் ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி பேசுகிறதையா இல்லை உள்ள நடந்த பயிற்சி வகுப்பையோ வந்து கவனிக்காம நிறைய பேர் வந்து விஜய் பார்த்துட்டு வெளியே போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க. கருத்தரங்கத்துக்கு வந்தவங்க எல்லாரும் முழுமையாக கண்டுக்கிட்டாங்க. அதை வந்து அதோடைய கவனத்தில் எடுத்துக்கிட்டாங்க. அதை அந்த விஷயத்தில் கலந்துக்காமலாம் போக கிடையாது. வேற ஒரு தப்பான ஒரு நியூஸ் தான் நீங்கள் வந்து போர்ட்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க. கருத்தரங்கத்துக்கு எது வந்திருக்காங்களோ அந்த கருத்து அவங்கள சென்றடைஞ்சிச்சு. அப்படி தான் நடந்தது அந்த விஷயம். நான் இருந்தேன், நேற்று ஃபுல்லாக நாங்கள் இருந்தோம், அதை பார்த்தோம். கருத்தரங்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மக்கள் கலைஞ்சு சென்றாங்க.